King T V நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட ராம்ஜி சுவாமிகள் இருக்காங்க. வணக்கம் குருஜி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு.
ஸோ வருகிற பதினெட்டாம் தேதி வந்து அதிசார குரு பயிற்சி. பொதுவா ஒரு சில பேருக்கு வந்து இந்த அதிசார குரு பயிற்சி அப்படின்னாலே என்னன்னு தெரியாது இல்லையா?
நிச்சயம்.
ஸோ அதிசார குரு பயிற்சினா என்ன?
குரு அதிச்சாரம்னா என்ன அப்படின்னா, இப்போ அடுத்த வருஷம் மே மாதம் தான் ஆக்சுவலாக குரு பயிற்சி நடக்கணும். இந்த வருஷம் குரு வந்து எங்கே வந்திருக்காருன்னா, உங்களுக்கு மிதுனம் மிதுனத்துக்கு வந்திருக்காரு. ரிஷபத்திலிருந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போக வேண்டியதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே தான். பட் ஆனால் அதிச்சாரம்னா என்னென்னா, அதுக்கு ஒரு முன்னோட்டமாக ஒரு ஒரு நாற்பது நாட்கள் மட்டும், அதாவது இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் செகண்ட் வீக் வரைக்குமான ஒரு ஒரு நாற்பது நாள் மட்டும் அவர் முன்னோட்டமாக வருகிறார். அதுதான் நம்ம அதிச்சாரம்னு சொல்கிறோம். இதுவும் அடுத்த வருஷம் நடக்க போகிற குரு பயிற்சி பலன்களும் ஒன்று தான்.
ஓஹோ, இதுவும் குரு பயிற்சி ஒன்னா?
ஆமாம், ரெண்டும் ஒன்று தான். அந்த குரு பயிற்சியில் என்ன பண்ணுவாரோ அது அதை ஒன் இயரில் பண்ணுறதை இந்த ஒன் மந்தில் பண்ண போகிறார்.
ஓகே, இப்ப பொதுவா போனஸ்.
இது ஒரு போனஸ் மாதிரி நமக்கு.
ஓகே, அதுக்கே அப்ப அதிசார குரு பயிற்சின்னு சொல்றாங்க.
ஏன்னா அதிச்சாரம்னா என்ன அப்படின்னா, வேகமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்த வருஷம் நடக்கிறத இந்த வருஷமே ஒரு ப்ரீபோன் பண்ணுறோம். ஒரு மீட்டிங் அது பத்து மணிக்கு வைக்கிறோம், போ ப்ரீபோன் பண்ணுறோம், ஒம்பது மணிக்கே பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விஷயம்.
ஓகே, இப்போ பொதுவா குரு பயிற்சி அப்படின்னாலே அது ஒரு மாதிரி குட் இம்பாக்ட் தான் தரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
எஸ்,
அப்போ அதிசார குரு பயிற்சி வந்து மக்களுக்கு வந்து என்ன மாதிரியான ராசிக்காரர்களுக்கு எப்படி இம்பாக்ட் ஆகும்?
உதாரணத்துக்கு இப்போ மேஷராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ராசி ரீதியாக நம்ம பார்த்துடலாம்.
ஆ, ராசி ரீதியா பாத்துடலாம்.
மேஷராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்திற்கு வருகிறார். அதாவது கடகம்ங்கிற இடத்துக்கு குரு பகவான் வருகிறார். மேஷ ரிஷபம் மிதுனம் கடகம் நான்காம் இடம். இந்த நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, இதெல்லாம் நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்திற்கு குரு பகவான் வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த லெவல் ப்ரமோஷன் என்பது கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு ஜூனியர் இன்ஜினியராக இருந்தேன் சார். ஜூனியர் இன்ஜினியராக இருந்தேன், இப்போ எனக்கு அடுத்த சீனியர் இன்ஜினியர் ஆகிறதுக்கான வழிகள் எல்லாம் இந்த குரு பகவான் நான்காம் இடத்திற்கு வரும் பொழுது வரும். நான்காம் இடம் என்பதை வீடு மாடு மனைன்னு சொல்லுவாங்க டீனா. அப்போது யாராவது கார் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த பீரியடில் வாங்குவாங்க மேஷராசிக்காரங்க.
ஓ, மேஷராசி.
எஸ், அதே மாதிரி யாராவது வீடு வாங்கணும், லேண்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த பீரியடில் வாங்குவாங்க. அப்படி இந்த இந்த பீரியடுங்கிறது எப்படி அப்படின்னா வீடு மாடு மனைன்னு சொல்லக்கூடிய பீரியட். அதே நேரத்தில் இந்த நான்காம் இடம் என்பது சந்திரனுடைய வீடுனாலே மாத்ருஸ்தானம்னு பேர். சந்திரன் தான் உலகத்தினுடைய அம்மா, சூரியன் தான் உலகத்தினுடைய அப்பா.
அப்பா
அப்போ உலகத்தினுடைய அம்மாங்கிற இடத்துல இந்த அந்த குரு பகவான் வரும் பொழுது அந்த குரு ஐந்து ஏழு ஒன்பது, குரு பொறுத்த வரைக்கும் ரெண்டு பலன்கள் டீனா. ஒன்று ஸ்தான பலன், இன்னொன்று பார்வை பலன். ஸ்தான பலன்னா என்னன்னா உட்கார்ந்த இடத்தினால கிடைக்கக்கூடிய ராசி.
உட்காந்து
பார்வை பலன்னா எதை பார்க்குறாரோ அதனால கிடைக்கக்கூடிய ராசி. இப்போ நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார் மேஷத்துக்கு.
குரு பார்வை.
மேஷத்துக்கு எட்டாம் இடம் என்பது என்ன? அவர்களுடைய ஆயுசு, அவர்களுடைய அசட்ஸு, அவங்களுடைய சொத்து, இதெல்லாம் எட்டாம் இடம். மாங்கல்ய பாவம், இதெல்லாம். இப்போ எட்டை குரு பகவான் பார்க்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொத்துக்கள் வாங்குகின்ற யோகங்கள் கிடைக்கிறது. நிலப்பத்திரம், இது எட்டுனா பத்திரம், அதெல்லாம். ஸோ அடுத்ததாக இந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய பார்த்த குரு பகவான் ஒன்பது பத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு பிஸ்னஸில் டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய தருணங்கள், நெக்ஸ்ட் லெவல் பிஸ்னஸ், பிஸ்னஸுடைய அடுத்த படிநிலை என்பதெல்லாம் கிடைக்கிறது. அடுத்ததாக பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சு ஏழு ஒன்பது பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது இல்லற வாழ்க்கையில் சுகம், அதே மாதிரி அயன சயன ஸ்தானம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், ஊழ்வினை, பூர்வ ஜென்ம பாப நிவர்த்தி, சில பேர் தம்பதிகள் சொல்ல முடியாத ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா டாக்டர்கிட்ட போய் பார்க்கக்கூடிய விஷயங்கள், குழந்தை பிராப்தி இதனாலே தள்ளி போகுது, அந்த போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த குரு பகவான் பார்த்து அதை சரி பண்ணுறார். ஆக இந்த குரு நான்காம் இடத்திற்கு வருவது ஒன்று, காரு தர காரு வீடு வண்டி வாங்க திறப்போகிறார், அதே நேரத்தில் பிஸ்னஸை டெவலப் பண்ண போகிறார், அதே நேரத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இல்வாழ்க்கை, நிறைய பேர் டூர் போவாங்க போன்ற விஷயங்கள்லாம் இந்த குரு பகவான் தருகிறார்.
இதெல்லாம் மேஷ ராசிக்கு.
எஸ்,
இப்ப ஏதாவது மைனஸ்ன்னு ஏதாவது இருக்குமா குருஜி?
இதில் மைனஸ்னு ஒன்றுமே கிடையாது. குருவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ப்ளஸ் தான். இப்போ ஒரு நல்ல விஷயத்தை சாப்பிட்றதுனால என்ன மைனஸு அப்படின்னா, நல்ல விஷயத்தை சாப்பிட்டா நல்லது தான் நடக்கும், அதில் போய் என்ன மைனஸ் இருக்க போகுது?
ஓ, அப்ப பொதுவா வந்து அதிசார குரு பயிற்சி இல்ல குரு பயிற்சி அப்படின்னாலே பன்னெண்டு ராசிக்குமே வந்து நல்லதுதான் நடக்கும்.
அதனால் சில ராசிகள் மட்டும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் துலாம் ராசிக்கு வந்து பத்தாம் இடத்துல குரு வரும்பொழுது வேலை போயிடும். தனுசு ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல குரு மறைவதால் அவங்க பலம் போயிடும். அது போன்ற விஷயங்கள். மற்றபடி ஆவரேஜாக எல்லாருக்குமே நல்ல ராசி.
ஓகே,
அதனால் இந்த குரு அதிச்சார பயிற்சி வருகிறது சிறப்போடு இருக்கு.
மிக்க மகிழ்ச்சி சார். ஸோ பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நீங்க வந்து ரொம்ப தெளிவா இந்த அதிசார குரு பயிற்சி பத்தி சொன்னீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.